வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருமணம் ஆகி சில வருடங்களில் வீட்டுக்கு வரும் பெண்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த சேனலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சோசியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் கணவனின் குடும்பத்தை குறிப்பது எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம் பாவகிரகங்களால் கெட்டு போயிருந்தால் பெரும்பாலும் கணவன் குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். சரிங்களா? இதை தவிர எட்டாம் அதிபதியும் கெட்டு போயிருந்தால் நிச்சயமாக கணவனின் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது அப்படின்னு உறுதிப்பட சொல்லிட முடியும். இப்படி இருக்கிற பட்சத்துல நீங்கள் தனி குடித்தனம் செல்வதே நல்லது. இதை நீங்க உங்க கணவன் கிட்ட சொல்லி நிச்சயமா இதுக்கு ஒரு பிரச்சனையை வந்து தீர்வு காணலாம். சரிங்களா? நீங்கள் திருமணம் பார்க்கும் போதே, இப்ப நீங்க வந்து ஒரு பெண்ணா இருக்கீங்க, நீங்க வந்து திருமணம் பார்க்குறீங்க, சரிங்களா? உங்களுக்கு எட்டாம் இடம் எட்டாம் அதிபதி கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கும்போது வீட்டுக்கு ஒரே புள்ள இல்லாம அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தம்பியோ இல்லை மூணாவது ரெண்டாவது தம்பியோ கூட இருக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பையனை வந்து திருமணம் செய்து தனி குடித்தனம் போயிடுங்க. சரிங்களா? இது வந்து ஒரு மிகப்பெரிய சொல்யூஷனா இருக்கும். சரிங்களா? அடுத்தது எட்டாம் அதிபதி எட்டாம் இடம் இரண்டும் கெட்டு ஏழாம் அதிபதி ஏழாம் இடம் நன்றாக இருந்தால் நீங்கள் உங்கள் கணவனின் குடும்பத்துடன் நல்ல உறவு இருக்காது என்றாலும் உங்கள் கணவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். சரிங்களா? ஏழாம் இடமும் ஏழாம் அதிபதியும் இரண்டும் கெட்டுவிட்டால் உங்கள் கணவருடன் குடும்பத்தாரிடமும், சரிங்களா, கணவரிடமும் குடும்பத்தாரிடமும் நல்ல உறவு இருக்காது. இப்படின்ற பட்சத்துல நீங்க வீட்டுக்கு தாங்க வரணும். சரிங்களா? சரி, இதை தவிர வேறு ஒரு விதியும் வந்து இருக்கிறது. அது என்னவென்றால், உங்களுடைய ஜாதகத்தில் தாயை குறிக்கும் நான்காம் இடம், தந்தையை குறிக்கும் ஒன்பதாம் இடம் நன்றாக இருந்து ஏழாம் இடம் சிறிதளவு பாதிக்கப்பட்டால் கூட இந்த பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? இது கூட பூர்வீக ஸ்தானமான ஐந்தாம் இடம் ஒரு பெண்ணுக்கு நன்றாக இருக்கும்போது பிறந்த வீட்டிலேயே ராஜ மரியாதையுடன் வாழ்ந்திருப்பாங்க. சரிங்களா? கணவன் வீட்டில் சின்ன சண்டை ஏற்பட்டால் கூட திருமணமாகி சில வருடங்களில் வீடு திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும்.
சரிங்களா? இது ஒரு விதி. காலப்புருஷ தத்துவமான ஐந்தாம் இடத்தில் தனித்த சந்திரன் அல்லது சுபர் பார்வை பெற்ற சந்திரனாக இருக்கும்போது, இதை சுருக்கமா சொல்லப்போனா சிம்ம ராசியில பிறந்த பெண்கள், சரிங்களா, அந்த சிம்ம ராசியில் சந்திரன் தான் இருப்பாரு. அப்படி இருக்கும்போது அந்த சந்திரன் வந்து பாதிக்கப்படாமல் இருந்தால், சரிங்களா, எந்த ஒரு பாதிப்புமே வந்து பட்டிருக்க மாட்டாரு. வளர்பிறை சந்திரனா இருந்திருப்பாரு. சுபகிரக பார்வையும் கூட வந்து பட்டிருக்கும். ஸோ இவங்களுக்கும் திருமணமாகி சில சண்டை சச்சரவுகள் சிறிய அளவுல ஏற்படும் பொழுது அவங்க வீட்டுக்கு வந்து விடுகிறார்கள் என்பதும் உண்மை. சரிங்களா? அதுக்கோசம் வந்து சிம்ம ராசிக்காரங்களே வந்து கல்யாணம் பண்ணிக்க கூடாதா அப்படின்னா வந்து அந்த மாதிரி கிடையாது. அவருடைய ஜாதகத்துல வந்து கிரகங்கள் வந்து நன்றாக இருக்கும்போது நிச்சயமா அவங்களை திருமணம் செய்யலாம். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பொதுவாகவே இங்க சொல்லிக்க வேண்டியது என்னவென்றால், பிறந்த வீட்டில் மிகவும் சுதந்திரமாக எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் வாழ்ந்த பெண்களுக்கு ஐந்து, நான்கு, ஒன்பதாம் இடங்கள் நன்றாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் சுப கிரகங்களின் தசா நல்ல இடத்திலிருந்து செயல்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட பெண்களுக்கு ஏழாம் இடம் சிறிதளவு பாதிக்கப்பட்டால் கூட திருமணமான சில காலங்களில் அல்லது மோசமான தசாபுக்திகள் கணவருக்கு நடந்து இதில் அஷ்டம சனியும் சேர்க்க வேண்டும். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் வீடுகள் வீட்டில் வந்து திரும்பிடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கணவன் கூட வாழ விருப்பம் இல்லாமல், இல்லைன்னா கணவன் கிட்ட சண்டை போட்டுட்டு வீடு திரும்பி விடா விடுகிறார்கள் என்பதும் உண்மை. சரிங்களா? இதில் வந்து நான் சொல்ல வேண்டியது ஒரு விஷயந்தாங்க. சரிங்களா? சிம்பிளாக வந்து சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி, எட்டாம் இடம் எட்டாம் அதிபதி, இது எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. நான் இப்போ என்ன பண்ணட்டும் அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஒரு நல்ல கணவனின் ஜாதகத்தை தேர்ந்தெடுப்பது நல்லது. அவங்கள திருமணம் செய்யும் போது பிரச்சனை இருக்காதுங்க. சரிங்களா? அதாவது கணவரின் ஜாதகத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெறுவது, குடும்பஸ்தானம் வந்து நன்றாக இருப்பது. சரிங்களா? லக்னமும் வந்து வந்து நல்லா இருக்கணும், அதில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் முக்கியமாக ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி, இரண்டாம் இடம் இரண்டாம் அதிபதி, சுக்கிரன் வலுத்திருப்பது. சரிங்களா? இந்த மூணுத்துல எது ஒன்றாலும் கூட இருக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு நல்ல கணவன் வந்து அமைவார். ஆனால் வந்து உங்களுக்கு நல்ல கணவராக அவர் இருப்பார், பட் நீங்கள் நல்ல மனைவியாக இருப்பீங்களா அப்படின்றது வந்து ஒரு டவுட் தான். சரிங்களா? சரி நண்பர்களே, இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ரீப்ளை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.